விமான விபத்தில் நாற்பத்தி ரெண்டு பேர் பலியாகி ரஷ்யாவுக்கு பறந்த விமானம் கஜகஸ்தானில் விழுந்து தீப்பிடித்த சோகம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக Kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்தின் அருகே அவசரமாக தரையிறங்கி தரையிறங்கிய அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் தரையில் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. விமானத்தில் அறுபத்தி ஏழு பயணிகள், ஐந்து ஊழியர்கள் இருந்தனர். இதில் நாற்பத்தி இரண்டு பயணிகள் பலியாகியுள்ளனர். இது தொடர்பாக நெஞ்சை பதற வைக்கும் வீடியோ தற்போது வெளியாகி அனைவரையும் உறைய வைத்திருக்கிறது. அஜர்பைஜான் நாட்டின் தலைநகர் பாக்குவில் இருந்து இன்று அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ரஷ்யா கூட்டமைப்பின் குடியரசு நாடாக உள்ள செச்சனியாவின் தலைநகர் குரோசினி நகருக்கு புறப்பட்டு சென்றது. இந்த விமானத்தில் அறுபத்தி ஏழு பயணிகள், ஐந்து ஊழியர் என்று மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர் பயணித்தனர். இந்த விமானம் Kazakhstan நாட்டின் வான்பகுதியில் பறந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது விமானம் இயக்குவதில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விமானத்தை அவசரமாக தரையிறக்க முடிவு செய்யப்பட்டது. Kazakhstan நாட்டின் அக்தா விமான நிலையத்தில் விமானத்தை அவசரமாக தரையிறங்க சென்றது. அக்தா விமான நிலையத்தின் அருகே சென்றபோது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. அக்தா விமான நிலையத்தை அடைய மூன்று கிலோமீட்டர் தூரம் இருந்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டது. தரையில் மோதி மோதிய வேகத்தில் விமானம் தீப்பற்றியது தீப்பற்றி எரிந்தது. விமானத்தில் பயணித்த எழுபத்தி ரெண்டு பேரின் கதி என்ன ஒரு கேள்விக்குறியாக இருந்த நிலையில் என்பது தற்சமயம் தற்போது இந்த விமானத்தில் பயணித்த அறுபத்தி ஏழு பயணிகளில் நாற்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளனரும் பதினோரு வயது சிறுவன், பதினாறு வயது சிறுமி உட்பட இருபத்தி ஐந்து பயணிகள் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். விமான பணியாளர்கள் பற்றிய விவரம் இன்னும் தெரியவில்லை. இதற்கிடையே இதற்கிடையே தான் விமானம் தரையிறங்க முயன்ற போது தரையில் மோதி விபத்துக்குள்ளான வீடியோ வெளியாகியுள்ளன. அதில் விமானம் வானில் இருந்து ஒரே சீராக தரையிறங்காமல் அசைந்து அசைந்து வந்து தரையில் மோதி தீப்பிடித்ததும் பதிவாகியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் அந்த விமானம் வானில் பறந்த போது மோசமான வானிலை நிலவியுள்ளது. அதிகப்படியான பனிமூட்டத்தால் விமானத்தை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து விமானத்தை அவசரமாக இயக்க விமானிகள் முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டு பிறகுதான் விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கத்துக்கு தயாராகியுள்ளது. ஆனால் எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனால் விமானத்தில் வேறு ஏதாவது இன்ஜின் உள்ளிட்ட பிற இயந்திர கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.